சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வில் நடிகர் கமல்ஹாசன் தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று பேசியிருந்தார். இவரது இந்த பேச்சு கர்நாடகாவில் பலத்த எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது. கன்னட முதல்வர் சீதாராமையிலிருந்து எதிர்க்கட்சி தலைவர், கன்னட அமைப்புகள் என அனைவருமே கமல்ஹாசனுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் கமல்ஹாசன் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் கேரளாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் கமல்ஹாசன் தான் அன்பின் நிமித்தமாகத்தான் இதை சொன்னேன் என்றும், தமிழ்நாடு ஒரு தனித்துவமான மாநிலம், இங்கு மேனன், ரெட்டி, ஐயங்கார் என அனைவருமே முதலமைச்சர்களாக இருந்துள்ளனர். அரசியல்வாதிகளுக்கு மொழி குறித்து பேச அருகதை இல்லை, மக்கள் எனக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்ற ரீதியில் இன்று கமல்ஹாசன் பேசியுள்ளார். தான் பேசிய பேச்சுக்கு அவர் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். மேனன், ஐயங்கார் என்று எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கமல்ஹாசன் குறிப்பிட்டதாக சொல்கிறார்கள். கன்னடம் குறித்த கமல்ஹாசன் பேச்சுக்கு சீமான் தன்னுடைய முழு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்.